கோயம்புத்தூர் காரமடை ஊட்டி ஹைவேலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்க நம்ம விஷ்ணு விஸ்டா ப்ராப்பர்ட்டியில் கையில் உங்ககிட்ட 3 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தாலே இங்கே பிளாட்டோ இல்லை வீடோ கட்ட முடியும்னு சொன்னால் நம்ப முடியுதா? அட ஆமாங்க, நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே KR public school, Ranganathar கோயில், Karamadai railway station, hospital, medical, உங்களுக்கு school, college, super market, daily things வாங்குற மாதிரி கடைங்க எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்க மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக 15 ஏக்கர்ஸ்க்கு இப்போ ஃபேஸ் 1 56 பிளாட்ஸாக பிரிச்சிருக்காங்க. அப்படியே பின்னாடி டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே உள்ள டெவலப்மெண்ட்டை பாருங்களேன். என்ட்ரன்ஸ்லேயே நல்லா கிராண்டான ஆர்ச், உள்ள வரதுக்கு 33 ஃபீட்ல நல்ல ஒய்டான குவாலிட்டியான தார் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரோட்டோட ரெண்டு சைடுலுமே டிரைனேஜ் ஃபெசிலிட்டி, சைட்டு ஃபுல்லா ட்ரீ பிளான்டேஷன் பண்ணிருக்காங்க. இபி கனெக்ஷன் வந்துருச்சு. ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் கட்டி ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. 24x7 CCTV surveillance, manual security. சைட்டை சுத்தியுமே சேஃப்டிக்கு பாருங்களேன் காம்பவுண்ட் வால் பண்ணிருக்காங்க. நம்ம சைட்டை சுத்தி நிறைய வீடுங்க இருக்கு. நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவுக்கு நடுவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்காங்க. இந்த வியூவே பாருங்களேன், செம்மையான ஒரு ஹில் வியூ. அப்படியே கீழே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பார்க்கவே வேற லெவலா இருக்குங்க. நம்ம சைட்டுக்குள்ளேயே கிரிக்கெட் விளையாடுறதுக்குன்னா ஒரு சூப்பரான turf, indoor shuttle court, indoor gym, அது மட்டும் இல்லாம சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான சூப்பரான பார்க்கு, உள்ளேயே பெரியவங்க நடக்கிறதுக்கான வாக்கிங் ட்ராக், இந்த மாதிரி வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸோட அந்த ப்ராப்பர்ட்டி டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டில நீங்க வீடா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா 1 BHK house வெறும் 31 லட்ச ரூபாயில இருந்து கட்டி கொடுக்குறாங்க. அதே 2 BHK house போறீங்கன்னா 44 லட்ச ரூபாயில இருந்தும், 3 BHK duplex மாடல்ல நல்ல ஒரு கஸ்டமைஸ்டு பிளான்ல கட்டணும்னா 56 லட்ச ரூபாயில இருந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. கையில டவுன் பேமெண்டா உங்கள்ட்ட 3 லட்ச ரூபாய் இருந்தாலே போதும். பேலன்ஸ் வந்து பேங்க் லோன் மூலியமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விஷ்ணு விஸ்டா ப்ராப்பர்ட்டில வெறும் 56 அட்ரஸ் தான் கொடுக்க போறாங்க. உங்களோட அட்ரஸை சீக்கிரமா வந்து புக் பண்ணுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்கன்னா ஃபர்தரான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோலையும் கேப்ஷன்ல உங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்க.